ஒரு குயவன் இருந்தான். அந்த குயவன் ஒரு இடத்திலே மண்ணை எடுத்தான். மண்ணை எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பிசைய ஆரம்பித்தான். காலில் போட்டு மிதிக்க ஆரம்பித்தான். அந்த மண் கத்த ஆரம்பித்ததான். ஐயோ குயவனே, என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, என்னை விட்டுருன்னு சொல்லி அந்த மண்ணு கத்த ஆரம்பித்தது. ஏ மண்ணே, களிமண்ணே, உன்னை நல்ல ஒரு பாண்டமாக உருவாக்கி உன்னை புரோஜனமுள்ள பாத்திரமாக மாற்றி விடுகிறேன், நீ எனக்கு கொஞ்சம் ஒப்புக்கொடு என்று சொல்லி அந்த குயவன் சொன்னான். இல்லை இல்லை, என்னால் முடியாது, வலிக்குது வலிக்குதுன்னு சொன்னது. அந்த மண்ணை திரட்டி தூக்கி எறிஞ்சான். எல்லாரும் நடக்கிற பாதையில் விழுந்தது. பிரயோஜனம் இல்லாத மண்ணாக அது மாறி போய்விட்டது. இன்னொரு இடத்துலேருந்து கொஞ்சம் மண்ணை வெட்டி எடுத்து அதை போட்டு அதே மாதிரி பிசைய ஆரம்பித்து அதனுடைய கற்களெல்லாம் தூக்கி போட்டுட்டு அதை மிதிச்சு மிதிச்சு ராட்டணத்தில் வச்சு அதை சுத்த ஆரம்பித்தான். சுத்துனே அதுக்கு தலையெல்லாம் சுத்த ஆரம்பித்தது. இப்போ அந்த மண்ணு சொல்லிச்சு, என்னைய வெட்டி எடுக்கும் பொழுது அமைதியாக இருந்தேன், மிதிக்கும் பொழுது அமைதியாக இருந்தேன், கல்லை புறக்கும் பொழுது அமைதியாக இருந்தேன், இப்போ என்னை வச்சு சுத்துறையே, எனக்கு தலையெல்லாம் சுத்துகிறது, தயவு செய்து என்னை விட்டுரு விட்டுரு விட்டுருன்னு கத்துச்சு. அது ஒரு நல்ல பானையாக உருவாகி வருகின்ற சூழ்நிலைகளிலே இது அந்த குயவனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. அந்த குயவன் எடுத்தார், ஒரு மண்பானை போல உருவாகி இருந்துச்சு, ஒரு இடத்துல போய் வச்சிட்டாரு. அது யாருக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு பாத்திரமா ஏதோ ஒரு வடிவத்தில் இருந்ததே ஒழிய அது பிரயோஜனம் இல்லாத பாத்திரமாக இருந்தது. இன்னொரு இடத்துல களிமண்ணை வெட்டி எடுத்த பொழுது அந்த களிமண் சொன்னது, நான் களிமண், நீர் குயவன், உம்முடைய சித்தம் போல என்னை வழி நடத்தும். அந்த குயவன் அதை அவருடைய சித்தத்திற்கு வணைய ஆரம்பித்தார், வணைய ஆரம்பித்தார், மேலே அமுக்கினார், அப்படியே உருட்டினார், அந்த ராட்டனத்தில் வச்சு சுத்தினார் சுத்தினார் சுத்தினார். அதற்குள்ளாக சில மாற்றங்களை எல்லாம் உருவாக்கி நிறைய நேரம் கழிச்சு ஒரு நல்ல பாத்திரமாக உருவாகிவிட்டது. இப்போ அந்த பாத்திரம் நினைச்சிச்சு, இதோடு நம்முடைய கஷ்டங்கள் முடிந்தது, நம்முடைய வேதனைகள் முடிந்தது என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அதை கொண்டு போய் ஒரு சூரிய வெளிச்சத்தில் வைத்த பொழுது அந்த சூரிய வெளி தாக்குகிறது, அந்த கஷ்டம் உஷ்ணத்தை தாங்கிக் கொண்டு நிற்கின்றது. அந்த மண் பாத்திரம் எடுத்துக்கொண்டு போய் அப்படியே உலைக்களத்துக்குள்ளாக குயவன் வைத்தார். கொஞ்சம் தீய கங்க போட்டார். அந்த சூட்டுல வேதனை தாங்க முடியல, கத்த ஆரம்பித்தது. இருந்தாலும் சொன்னது, நீர் குயவன், நான் களிமண், உம்முடைய சித்தம் போல என்னை வழி நடத்தும் என்று சொன்னது. ஒரு நாள் ஆயிற்று. ரெண்டாவது நாள் வந்து அந்த குயவன் தன்னுடைய கரங்களை உலக்களத்துக்குள்ளாக எடுத்து விட்டு எடுத்து அந்த தூசிகள்லாம் ஊதினான். தூசியெல்லாம் ஊதின பொழுது அந்த குயவனுடைய முகம் அந்த மண் பானையிலே தெரிய ஆரம்பித்தது. இப்பொழுதுதான் குயவன் சொன்னார், மண்பாண்டமே, மண்பாண்டமே, என்னுடைய முகம் உன்னில் தெரிவதற்காகத்தான் இவ்வளவு பிரயாசங்கள், இவ்வளவு உன்னை கஷ்டப்படுத்தினேன். இனி நீ விலையேறப்பெற்ற பாத்திரமாய் மாறுவாய். அந்த குயவன் அந்த பாத்திரத்தை எடுத்து கொண்டு போய் விற்பனை செய்த பொழுது அது ஒரு பெரிய ராஜா வீட்டிலே கனத்துக்குரிய பாத்திரமாய் மாறியது. இதே போலதான் ஆண்டவருடைய சித்தத்துக்கு முழுமையாக அர்ப்பணிக்கிற தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு கனத்துக்குரிய ஒரு பாத்திரமாக கர்த்தர் மாற்றுகிறார்.